காணி சுவீகரிப்பு வர்த்தமானி கால அவகாசம் கோரிய அரசு உள்நோக்கம் குறித்து சபையில் ஸ்ரீதரன் எம்பி கேள்வி என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகைகளும் அதனை தந்திருக்கின்றன. பிரதானமான பல்வேறு முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டி அவர் பேசியிருக்கின்றார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களுடைய பூர்வீக காணிகளை சுவீகரிப்பதற்காக அரசினால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்றாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்டிருக்கின்ற வர்த்தமானி அறிவிப்பின் உள்நோக்கம் என்னவென்று இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிப்பதற்கு அரசாங்கம் ஒரு வார கால அவகாசம் கோரியிருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணலாம். பார்லிமெண்டத்தில் நேற்று வியாழக்கிழமை தமிழரசு கட்சியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற குழு தலைவர் எஸ் ஸ்ரீதரன் இருபத்தேழில் இரண்டின் கீழ் முன்வைத்த விசேட கூற்றுக்கு பதிலளிக்கையிலேயே சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க இந்த கால அவகாசத்தை கோரியிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை கேள்விகளாக அவர் முன்வைத்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற தமிழர்களுடைய காணிகள் பலவற்றில் இப்போது இராணுவ முகாம்கள் இருக்கின்றன. எனவே இராணுவ வசமே பெரும்பாலான காணிகள் இருக்கின்றன. வடக்கு மற்றும் கிழக்கில் பெரும்பாலான பகுதிகளில் மக்கள் இப்போதும் அகதிகளாக தனியார் வீடுகளிலும் முகாம்களிலும் வாழ்கிறார்கள். எனவே அவர்களுடைய சொந்த நிலங்களில், குறிப்பாக பலாலியில் கூட தமது சொந்த நிலங்களில் வாழ முடியாதவாறு மூவாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் இராணுவத்தினரால் பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் மக்கள் வெவ்வேறு இடங்களில் குடியேறி வாழ்ந்து வருகிறார்கள். கிளிநொச்சி நகரப்பகுதியில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு சதவீதமான காணிகள் இராணுவத்திடமே இருக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது வரை அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து இருபத்தி ஆறாயிரம் tamil குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டன. அவர்கள் மீள்குடியேற்றம் செய்யப்படவில்லை. இவ்வாறு தமது சொந்த காணிகள் நிலங்களை விட்டு அகதிகளாக முகாம்களில் மக்கள் வாழும் நிலையில் நான் கமத்தொழில், கால்நடை மற்றும் காணி அமைச்சர் லால்காந்தவிடம் சில கேள்விகளை முன்வைக்கிறேன். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழர்களுடைய பூர்வீக காணிகளை சுவீகரிப்பதற்காக வர்த்தமானி முன்னறிவித்தல் வெளியிடப்பட்டதை அமைச்சர் அறிவாரா? இந்த வர்த்தமானி அறிவித்தல் மூலம் கோரப்பட்டிருக்கின்ற காணிகள் என்ன தேவைக்காக கோரப்பட்டிருக்கின்றன என்பதையும், ஐயாயிரத்து எழுநூறு ஏக்கர் வரையான காணிகளை அவசரமாக சுவீகரிக்க காரணம் என்ன என்பதையும் அமைச்சர் இங்கு சபைக்கு அறிவிப்பாரா என்ற கேள்விகள் அவரால் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதே சந்தர்ப்பத்தில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நீண்ட காலம் நடைபெற்ற யுத்தம் காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்து உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் உறவினர் நண்பர்கள் வீடுகளிலும் வாழும் நிலையில் அவர்களுடைய காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்காது மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் இந்த வர்த்தமானி அறிவிப்புடைய உள்நோக்கம் என்ன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா? tamil மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட நீண்டகால யுத்தம் காரணமாக அவர்களுடைய காணி ஆவணங்கள் தவறவிடப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலகங்கள் தெரிவிக்கும் நிலையில் இந்த வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் காணி உரிமையை உறுதிப்படுத்துமாறு எவ்வாறு கோர முடியும் என்பதையும் அமைச்சர் இந்த உயரிய உயரிய சபைக்கு அறிவிப்பாரா என்பதான கேள்விகள் அவரால் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் ஒரு வார கால அவகாசம் கோருவதாக சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க நேற்றைய தினம் சபையில் பதிலளித்திருந்ததாகவே அந்த செய்தியும் சுட்டிக்காட்டுகிறது.